ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தோசை ஊற்றிட்டேன். சூப்பராக இருக்கும் இந்த தோசை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் ரசம் கொதிக்குது, ஆஃப் பண்ணிடலாம், நுர கட்டிடுச்சு. தோசைக்கு வந்து சைட் டிஷ் என்னென்னா சொரக்காய் கொண்டு வந்தாங்க. அதில் வந்து தேங்காய் பால் ஊற்றி பாசிப்பருப்பு போட்டு அப்படியே கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கடலக்கொட்டை சட்னி அரைச்சிருக்கேன் தோசைக்கு சைட் டிஷ்ஷு. சாப்பாடு முடிஞ்சிருச்சு. முருங்கைக்கீரை கொண்டு வந்தாங்க, அதை வாங்கி வச்சுருக்கேன். அது மத்தியானத்துக்கு பொரியல் பண்ணணும். இப்போ அதை க்ளீன் பண்ணணும். தம்பிக்கு தோசை ஊற்றி வச்சிடலான்னு தோசை ஊற்றிட்டுருக்கேன். அதான் அப்படியே உங்களுக்கும் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் மாவு என்னென்னா மூக்கல்ல போட்டு நம்ம சுடுறதுனால ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, சுண்டல் பண்ணி கொடுத்தாலோ சென்னை மசாலா பண்ணாலோ சாப்பிட மாட்டேன்றாங்க. அந்த சுண்டலெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த கிரேவி மட்டும் சாப்பிட்றாங்க. அதனால தான் இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் சுண்டலும் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால இப்படி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. எங்கள் பையன் பெரிய பையன் தான் இருந்தாலும் அதுவும் அப்படி தான் பண்ணுவான், சாப்பிட மாட்டான். எடுத்து எடுத்து தனித்தனியாக வச்சுருவான். இங்கே பாருங்கள், தோசையும் கடலக்கொட்டை சட்னியும் தாளித்து வச்சுட்டேன். இப்போ தம்பி குளிச்சிட்ருக்கான், வந்து சாப்பிடுவான். நல்லா தோசை வந்து மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். சொன்னேன் பார்த்தீங்களா, பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் சொரக்காயெல்லாம் போட்டு. இந்த வயிறு புண்ணாக இருக்கவங்க அந்த மாதிரி இருக்கவங்கலாம் கொஞ்சம் காரம் இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் அவங்களுக்கு. கொஞ்சம் சாப்பிட முடியும் அவங்களால. அதுக்காக உங்களுக்கு வயிறு புண்ணான்னு கேட்காதீங்க. நான் வந்து செஞ்சுருக்கேன் இந்த மாதிரி, சரி இன்றைக்கி செய்யலாம் அப்படின்றதுக்காக. இங்கே பாருங்கள், ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அதுலேயும் இதில் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரசம் கொதிச்சிருச்சு, எடுத்து ஊற்றிடலாம். இந்த பக்கம் வந்து சாயந்தரம் வடைக்காக உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் வடை செஞ்சு சாப்பிட்லான்னு. அது எப்படி செய்யும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே கடலப்பருப்பில் இல்லை உளுத்தம் பருப்பில் தானே செய்வாங்க, நீங்கள் என்ன ரெண்டுத்தையும் போட்டிருக்கீங்கன்னு யோசிக்காதீங்க. அப்படி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். எதுவுமே நம்ம ட்ரை பண்ணுறது தானே. டிஃபன் போட்டு வச்சுட்டேன் தம்பிக்கு. இப்போ லஞ்சு போட்டுடலாம். பாருங்கள், சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், குழம்பு ஊற்றிக்கலாம்.
குழம்பு கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் பிசைஞ்சு சாப்பிட கரெக்டாக இருக்கும். அதுக்காக. ஓகே, லஞ்ச் ரெடி ஆகிடுச்சி. அவங்க சாப்பிட்ற வரைக்கும் இது கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா மூடி வச்சுக்கலாம். இப்போ நானும் போய் சாப்பிட்றேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?